அடுத்ததாக ஆடுகாலி குடும்பம் வலையொளி புகழ் திரு ராஜா அவர்கள் மற்றும் திருமதி சாந்தா ராஜா அவர்களுக்கு நமது ஐயா அவர்கள் சிறிய நினைவு பரிசு அளிக்கின்றார். அனைவரும் கரகோஷம் எழுப்பி அவர்களை உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். மிக மிகையாக சொல்வது போல் இருக்காது. அவர்கள் தொழிலையும் அவர்கள் உறவு முறைகளையும் நேசித்து அவர்கள் எல்லா தலைமுறையினருக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறார். சில காணொளிகளை நம்மால் பார்க்க முடியாது, ஆனால் இவர்களுடைய காணொளியை குழந்தைகளோடு நாம் காண முடியும்.
நகைச்சுவை கலையரசர் திரு ராஜா அவர்கள், நகைச்சுவை கலையரசி திருமதி சாந்தா அவர்கள், கடின உழைப்பாளர், நகைச்சுவை உணர்வாளர், ஆடுகாலி குடும்பம் என அசத்தலான வலையொலியர் அன்னார் அவர்களை பாராட்டி மகிழ்வதோடு அன்னார் அவர்களை பாராட்டி மகிழ்வதோடு அன்னார் அவர்களை பாராட்டி மகிழ்வதோடு நகைச்சுவை கலைமாமணி என்ற விருதினை வழங்கி சிறப்பிப்பதில் இப்பயிலகம் பெருமை கொள்கிறது.